தந்தை பெரியார் என அனைவராலும் அழைக்கப்படும் ஈவே ராமசாமி அவர்கள் எழுச்சி ஊட்டும் அரசியல்வாதியாக மட்டுமல்லாமல் சமூக சீர்திருத்தத்துக்காகவும் மூட நம்பிக்கைகளை மக்களிடமிருந்து களைவதற்காகவும் சாதி வேற்றுமைகளை அகற்றுவதற்காகவும் போராடிய மிகப்பெரிய பகுத்தறிவாளர். தமிழகத்தின் மிகப்பெரிய கழகமான திராவிட கழகத்தை தோற்றுவித்தவர். பெண் விடுதலைக்காகவும் சாதி மற்றும் பாலின சமத்துவம் போன்ற கொள்கைக்காகவும் திராவிடர்கள் பார்ப்பனர் அல்லாதார் என்ற காரணத்தால் புறக்கணிக்கப்படுவதையும் எதிர்த்து போராடிய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. தென்னிந்தியாவின் சாக்ரட்டிஸ் என்றும் இந்தியாவின் கண்ணீராத பகுத்தறிவாளர் சிற்பி என்றும் போற்றப்படுபவர் ஈவே ராமசாமி அவர்கள். ஈவே ராமசாமி அவர்கள் 1879ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் நாள் வெங்கட நாயருக்கும் சின்ன தாயம்மைக்கும் மகனாக இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள ஈரோடு மாவட்டத்தில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் ஈரோடு வெங்கட ராமசாமி நாயக்கர். இவருக்கு கிருஷ்ணசாமி என்ற சகோதரனும் கண்ணம்மா மற்றும் பொன்னுத்தாயி என்ற சகோதரிகளும் இருந்தனர். இவருடைய குடும்பம் வசதியான வணிக பின்னணியை கொண்டதாக இருந்தது. தனது படிப்பை 5ஆம் வகுப்பு வரை முடித்து கொண்ட ஈவேரா அதன் பின் கல்வி பயில விருப்பமில்லாததால் தன்னுடைய 12வது வயதில் தந்தையின் வணிகத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். தன்னுடைய இளம் வயதினிலேயே தனது பகுத்தறிவு சிந்தனையால் திராவிடத்தை சதியால் அடக்கி ஆண்ட ஆரியத்தை பல கேள்விகள் கேட்கத் தொடங்கினார். அவருடைய 19வது வயதில் 13 வயது நிரம்பிய நாகம்மையாரை மணந்து கொண்டார். திருமணத்துக்கு பிறகு நாகம்மையார் தன்னுடைய கணவரின் புரட்சிக்கு முழுவதுமாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். திருமணமான 2 ஆண்டுகளில் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த குழந்தை 5 மாதங்களிலேயே இறந்துவிட்டது. 1902ஆம் ஆண்டுகளில் கலப்பு திருமணங்களை நடத்தி வைத்தார். அனைத்து சமய சாதியினரும் சேர்ந்து விருந்துண்டனர். இதனால் இவருக்கும் இவருடைய தந்தைக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டது. இவருடைய பகுத்தறிவு செயல்களை ஏற்க முடியாத தந்தையின் கண்டனத்தால் துறவு பூண்டு காசிக்கு சென்றார். காசியில் அவருக்கு நடந்த நிகழ்வு அவரின் எதிர்கால புரட்சிகர சிந்தனைக்கு வித்திட்டது. பெரியாருக்கும் அவரது தந்தைக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பால் காசிக்கு சென்ற அவருக்கு அங்கு பிராமணரல்லாதார் வழங்கும் நிதியில் நடத்தப்படும் அன்ன சத்திரத்தில் உணவு மறுக்கப்பட்டு வீதியில் தள்ளப்பட்டார். இந்த நிலைமையை எண்ணி மிகவும் வருந்தினார். பின்னர் குப்பத்தொட்டியில் விழும் எச்சில் இலைகளின் உணவை உண்டு பசியாற்றினார். அது மட்டுமல்லாமல் காசியில் வேசிகளின் வேஷமும் திராவிடர்கள் பிச்சைக்காரர்களாக இருப்பதையும் மற்றும் புனித கங்கையில் பிணங்கள் மிதப்பதையும் கண்ட அவர் அன்றிலிருந்து இறை மறுப்பாளராக தன்னை மாற்றிக்கொண்டார். காங்கிரஸ் கட்சியின் கொள்கைகளில் ஈடுபாடு கொண்ட பெரியார் 1919ஆம் ஆண்டு தன்னை அக்கட்சியில் இணைத்து கொண்டார். காந்தியடிகளின் கொள்கைகளை பின்பற்றியது மட்டுமல்லாமல் பிறருக்கும் எடுத்து கூறினார். வெளிநாட்டு துணிகளை விற்பனை செய்யும் வணிகர்களுக்கு எதிராக மறியல் போராட்டங்களையும் நடத்தினார். 1921ஆம் ஆண்டு கள்ளுக்கடைகளை மூட வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட அவர் தன்னுடைய தோட்டத்தில் இருந்த 500 தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தார். இப்போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனையும் பெற்றார்.
1921-22 ஒத்துழையாமை மற்றும் மிதமாக மது குடித்தல் சட்டங்களை எதிர்த்து மறியலில் ஈடுபட்ட அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டார். 1922 சென்னை மாகாண காங்கிரஸ் கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். திருப்பூரில் நடைபெற்ற கூட்டத்தில் அரசு பணிகளிலும் கல்வியிலும் இடஒதுக்கீட்டை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தினார். ஆனால் இது இன வேற்றுமையை பிரதிபலிப்பதாக அமைவதால் அன்றைய காங்கிரஸ் கட்சியில் உள்ளவர்கள் ஏற்க மறுத்தனர். இதனால் பெரியார் 1925 அக்கட்சியை விட்டு விலகினார். பெரியாருக்கு காந்தியின் கொள்கையில் ஒரு வலுவான நம்பிக்கை இருந்தது. கேரளாவில் வைக்கம் என்னும் ஊரில் அரிசன மக்கள் என்று அழைக்கப்படும் தலித் மக்களும் ஈழவர்களும் கோயில் இருக்கும் வீதிகளில் நடக்கவும் கோயிலுக்குள் நுழையவும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. 1924ஆம் ஆண்டு டி.கே. மாதவன் அவர்கள் இதை எதிர்த்து காந்திய வழியில் சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கினார். இப்போராட்டத்தில் நாடெங்கும் உள்ள காங்கிரஸ் தலைவர்களும் தொண்டர்களும் கலந்து கொண்டு தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். தமிழகத்தில் சார்பாக தந்தை பெரியார் கலந்து கொண்டு பின்னர் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டார். அவருடைய துணைவியான நாகம்மையாரும் இப்போராட்டத்தில் பங்கேற்று கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பெரியார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போதிலும் அவருடைய தொண்டர்கள் இடைவிடாது போராட்டத்தை தொடர்ந்ததால் வெற்றியும் கிட்டியது. இந்த போராட்டத்துக்கு பிறகு பெரியார் வைக்கம் வீரர் என்று தமிழக மக்களால் அழைக்கப்பட்டார். 1925ஆம் ஆண்டு பெரியாரால் சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த இயக்கத்தில் முக்கிய கொள்கையே மூட பழக்க வழக்கங்களை சமூகத்திலிருந்து மக்களிடமிருந்து அகற்றுவதே நோக்கமாக கொண்டு செயல்பட்டது. தீண்டாமை, மூட நம்பிக்கை, வர்ணாசிரம தர்ம கடைபிடிக்கும் பார்ப்பனியம், பெண்களை தாழ்வாக கருதும் மனநிலை போன்றவற்றை எதிர்த்து குரல் கொடுத்தார். தென்னிந்தியாவில் பழம்பெருமை வாய்ந்த திராவிடர்கள் பார்ப்பனர் அல்லாதார் என்ற காரணத்தால் புறக்கணிக்கப்படுவதையும் அவர்களால் திராவிடர் வாழ்வு சுரண்டப்படுவதையும் பெரியார் எதிர்த்தார். கைம்பெண் மறுமணம் போன்ற புரட்சி திருமணங்களை நடத்தி காட்டியது மட்டுமல்லாமல் கலப்பு திருமண முறையையும் இவ்வியக்கம் ஆதரித்தது. கோயில்களில் சட்டத்திற்கு புறம்பாக பின்பற்றப்படும் தேவதாசி முறையையும் குழந்தைகள் திருமணத்தையும் தடை செய்தது. அரசு நிர்வாக பணி மற்றும் கல்வி ஆகியவற்றில் இடஒதுக்கீடு முறையை கடைபிடிக்க இவ்வியக்கம் வலியுறுத்தியது. பின்னர் தன்னுடைய கொள்கையையும் சிந்தனையையும் பரப்புவதற்கு குடியரசு நாளிதழை 1925ஆம் ஆண்டு தொடங்கினார். சுயமரியாதை இயக்கம் வெகு வேகமாக வளர்ந்தது மட்டுமல்லாமல் மக்களின் ஆதரவையும் பெற்றது. சுயமரியாதையாளர்கள் ஈரோடு மற்றும் பிற மாவட்டங்களிலும் மாநாடுகளும் கூட்டங்களும் நடத்தப்பட்டு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். 1929 முதல் 1932 வரை Malaysia, Russia, Europe, France, Germany, Greece, Singapore, Ilangai மேலும் பல வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு தன்னுடைய சுயமரியாதை கொள்கைகளை விளக்க கூறினார். 1937ஆம் ஆண்டு சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் சென்னை மாநிலத்தின் முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு இந்தி கட்டாய மொழியாக பள்ளிகளில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனால் தமிழகம் முழுவதும் எதிர்ப்புகளும் போராட்டங்களும் வெடித்தன.
இந்தி பேசும் வட இந்தியர்களிடமிருந்து தமிழர்களை பிரித்து இரண்டாம் தர குடிமக்களாக காட்டுவது மட்டுமல்லாமல் தமிழர்களின் முன்னேற்றத்தையும் பண்பாட்டையும் சிதைத்துவிடும் என்று வலியுறுத்தி 1938இல் நீதி கட்சியின் சார்பாக பெரியார் மற்றும் சர் ஏ.டி. பன்னீர்செல்வம் தலைமையில் நடந்த போராட்டத்தில் பெரியாருடன் பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். 1939ஆம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்ட பெரியார் நீதி கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். அவரது தலைமையில் நீதி கட்சி பெரும் வளர்ச்சி பெற்றது. இருப்பினும் நீதி கட்சியில் பெரும்பாலான உறுப்பினர்கள் செல்வந்தர்களாகவும் கல்வி அறிவு பெற்றவர்களாகவும் இருந்ததால் பெரியாரின் கீழ் செயல்பட மனமில்லாமல் அப்ப கட்சியில் விட்டு விலகினார். பெரியார் அவர்கள் நீதி கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு நீதி கட்சி என்ற பெயரை 1944இல் திராவிட கழகம் என பெயர் மாற்றினார். திராவிட கழகத்தின் கொள்கைகள் வெகு விரைவில் மக்களிடம் சேர்ந்தது. திராவிடர் கழகம் சமூகத்தில் பரவி கிடந்த தீண்டாமையை ஒழிப்பதிலும் சுயமரியாதை, சாதி எதிர்ப்பு, பகுத்தறிவு, இறைமறுப்பு, பெண் உரிமை மற்றும் பெண் கல்வி போன்றவற்றையும் வலியுறுத்தி தொடங்கப்பட்ட ஒரு சமூக இயக்கமாகும். சதுரத்தின் நடுவே சிகப்பு வட்டம் என்பதே திராவிட கழகத்தின் கொடியாக இருந்தது. பெரியாரின் திராவிட கழகம் சமுதாய மறுமலர்ச்சி, விழிப்புணர்வு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, கடவுள் மறுப்பு போன்ற திராவிட கழகத்தை அரசியல் கட்சியாக மாற்ற பெரியார் விரும்பவில்லை.
கொள்கைகளை சார்ந்து இருந்ததால்.
அது மட்டும் இல்லாமல் திராவிட நாடு அல்லது தனி தமிழ்நாடு என்ற கோரிக்கையையும் முன்வைத்தார். ஆனால் க. நா. அண்ணாதுரை மத்திய அரசுடன் இணக்கமாக இருந்து கொண்டு கூடுதல் அதிகாரங்களை கொண்ட மாநில சுயாட்சியை பெறுவதில் அக்கறை காட்டினார். இதனால் இவர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. திராவிட கழகத்தின் தொண்டர்களும் உறுப்பினர்களும் கழகத்தில் இருந்து விலக சரியான நேரத்தை எதிர்நோக்கி காத்திருந்த பொழுது ஜூலை 9, 1948ஆம் ஆண்டு பெரியார் தன்னை விட 40 வயது இளையவரான மணியம்மையை மறுமணம் புரிந்து கொண்டதை காரணம் காட்டி அண்ணாதுரை தலைமையிலான திராவிட கழகத்தில் இருந்து விலகினார். பின்னர் க. நா. அண்ணாதுரை தனது வழிகாட்டியான பெரியாரிடமிருந்து பிரிந்து 1949ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கினார். இந்து மத மூட நம்பிக்கைகளை அறவே எதிர்த்த பெரியார் 1952இல் பிள்ளையார் உருவப் பொம்மைகளை உடைத்தது மட்டுமல்லாமல் 1956ஆம் ஆண்டு இந்துக்களின் கடவுளாக கருதப்பட்ட ராமரின் உருவப்படம் எரிப்பு போராட்டத்தையும் நடத்தி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் 1962இல் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளராக கி. வீரமணியை நியமித்தார். மக்களுக்குள் சுயமரியாதை, சமத்துவம், சகோதரத்துவம் ஓங்கி வளர வேண்டும் என்று கடைசி வரை போராடிய பெரியாரின் கடைசி கூட்டம் 1973 டிசம்பர் 19ஆம் தேதி சென்னை தியாகராஜர் நகரில் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் சாதி முறையையும் இழிவு நிலையையும் ஒழித்து கட்ட திராவிடர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்று முழக்கமிட்டு தன்னுடைய கடைசி உரையை முடித்துக் கொண்டார். இவருடைய சமுதாய பங்களிப்பை பாராட்டி யுனெஸ்கோ நிறுவனம் ஜூன் 27, 1973ஆம் ஆண்டு பெரியாரை புத்துலக தொலைநோக்காளர், தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ், சமூக சீர்திருத்த இயக்கத்தின் தந்தை என்று பாராட்டுச் சான்றிதழ் வழங்கியுள்ளது.
அறியாமை, மூடநம்பிக்கை, அர்த்தமற்ற சம்பிரதாயங்கள், மட்டமான பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றின் கடும் எதிரி, பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர் மற்றும் தந்தை பெரியார் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டார். பகுத்தறிவின் சிற்பி, அறிவுப்பூட்டின் திறவுகோல், எதையும் ஏன், எதற்கு, எப்படி என்று கேட்க வைத்தவர், மூட நம்பிக்கையை ஒழித்து தன்னம்பிக்கையை விதைத்தவர், உலகின் மாபெரும் சுய சிந்தனையாளரும் அழியாத வரலாற்றின் அறிஞருமான தந்தை பெரியார் டிசம்பர் 24, 1973ஆம் ஆண்டு தனது 94வது வயதில் காலமானார். பல நூற்றாண்டு கால வரலாற்றை வெறும் 20 வருடங்களில் நிகழ்த்தி காட்டிய வரலாற்று தேடல், தன் மக்களின் விடியலுக்காக போராடிய மாபெரும் வீரர், இந்திய விடுதலையை பின்பற்றி இந்திய விடுதலையில் பங்காற்றி தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராயிருந்து மதுவிலக்கு கொள்கைகளை காந்தியிடம் எடுத்துரைத்து சுயமரியாதை இயக்கம் கட்டமைத்து சீர்திருத்த திருமணம் என்ற ஒரு புதிய வாழ்க்கை ஒப்பந்த முறையில் சட்டமாக்கி தன் தமிழினம் தலை நிமிர்ந்து வாழச் செய்த பகுத்தறிவு பகலவன், திராவிடம் என்கிற பல நூற்றாண்டு கால வரலாற்றின் வெற்றி நாயகன் என்று இன்னும் சொல்லிக்கொண்டே போகக்கூடிய அரும் பணியை ஆற்றிய மாபெரும் சிந்தனையாளர், அரும் பணியை ஆற்றிய மாபெரும் சிந்தனையாளர் பெரியார் என்றால் அது மிகையாகாது.